வணக்கம் மக்களே, பிபிசி நியூஸ் தமிழ்லேருந்து ஒரு முக்கியமான செய்தி. சென்னையில் இருந்து ஒரே நாளில் சென்று வரக்கூடிய 5 அருவிகள் குடும்பத்துடன் செல்லலாம் அப்படின்ற ஒரு டாப்பிக்கில் வந்து சூப்பரான நியூஸ் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிபிசி நியூஸ் தமிழில் எவ்வளோ மிஸ்டேக் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்றதையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். சென்னையில் கோடை வெயில் சுட்டெரிக்கிறது. 40 டிகிரி செல்சியஸை கடந்து வெளியே எங்கும் செல்ல முடியாத நிலையில் தலைநகரம் தகிக்கிறது. இதுதான் வந்து பிபிசி தமிழ் நியூஸோட தமிழ், பார்த்துக்கோங்க. அருவி, அதை சுற்றி ஓடை, குட்டைகள் என நீர்நிலைகள் சார்ந்த இடங்களுக்கு செல்ல வேண்டும் என நினைக்கிறீர்களா? கண்டிப்பாக நினைக்கிறோம். ஆனால் பல்வேறு சூழல்களால் ஒரு நாளை தாண்டி உங்களால் விடுப்பு எடுக்க முடியாதா? ஒரே நாளில் நீர்வீழ்ச்சிகளுக்கு சென்று திரும்ப வேண்டுமா? சென்னையை சுற்றி சுமார் 100லிருந்து 150 கிலோமீட்டர் தொலைவிலேயே இருக்கக்கூடிய நீர்வீழ்ச்சிகளின் பட்டியலை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் எடுத்தோன்னே எல்லாருக்குமே தெரியுது என்னது? காமனாக எல்லாருக்குமே தடா அருவி தெரியும். ஸோ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சென்னையிலேருந்து ஒரு 90 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தடா அருவி இருக்குது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஆந்திர மாநிலத்தோட சித்தூர் மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது அப்படின்றது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். இது லோக்கலில் வந்து உங்களுக்கு எப்படி கூப்பிடுவாங்க தெரியுமா? உப்பளமடுகு அருவி அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சித்தூரில் இருக்கிறவங்க அந்த அருவியை பற்றி சொல்லுவாங்க. சென்னையில் புழல் வழியாகவும் கும்மிடிப்பூண்டி வழியாகவும் தடாக்கு ஈஸியாக போகலாம். எல்லா விதமான போக்குவரத்து மூலமாகவும் தடாவுக்கு போக முடியும். காரில் போகலாம், பைக்கில் போகலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸில் போகிற மாதிரி இருந்தால் உங்களுக்கு கோயம்பேட்டிலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா பஸ் இருக்குது. ட்ரெயினில் போகிற மாதிரி இருந்ததுன்னா சூலூர்பேட்டை வழியாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தடாவுக்கு ஈஸியாக போயிட்டு வர முடியும். இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோ மூலம் இப்படி எக்கச்சக்கமான போக்குவரத்து வசதிகள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கைலாசகோண அருவி. கைலாசகோண அருவியும் சித்தூரில் தான் இருக்குது. அதாவது தடாவிலிருந்து அடுத்த ஒரு 2 கிலோமீட்டரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நீர்வீழ்ச்சி வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. திருப்பதிக்கு அருகில் உள்ள நகரி மலைகளில் பள்ளத்தாக்கில் இந்த நீர்வீழ்ச்சி அமைந்துள்ளது. சென்னையிலிருந்து செல்பவர்கள் அம்பத்தூர், திருவள்ளூர், ஊத்துக்கோட்டை வழியாக நாகலாபுரம் என்ற கிராமத்தை அடையலாம். நாகலாபுரத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது கைலாசகோண நீர்வீழ்ச்சி. ஸோ கைலாசகோண நீர்வீழ்ச்சிக்கு யாருன்னா போயிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், அந்த நீர்வீழ்ச்சிக்கு நீங்கள் போயிருக்கீங்களா அப்படின்றது. ஓகேங்களா? ஏன்னா நான் இது வரைக்கும் போனதில்லை. இனிமேல் போயிட்டு நான் அதை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் போடுறேன். பைக்கு அல்லது காரில் செல்வது தான் அங்கே சிறந்ததாங்க. ஏன்னா செல்வதற்கு பொது போக்குவரத்து இல்லை. அந்த அருவிக்கு போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொது போக்குவரத்து இல்லையா? ஸோ அதனால் பைக்கு, காரு அந்த மாதிரி எதனா நீங்களே ஓன் டிரான்ஸ்போர்ட்டில் போனீங்கன்னா மட்டும்தான் போக முடியும். பிரதான நீர்வீழ்ச்சி 40 அடி உயரம் கொண்டதாம். ஸோ ஹைட் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40 ஃபீட். அந்த நீர்வீழ்ச்சிக்கு முன்பாக கைலாசநாதீஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. ஸோ அதனால தான் இந்த அருவிக்குமே கைலாசகோண அப்படின்ற மாதிரி அந்த அருவி நேம் வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கு.
இரண்டாவது நீர்வீழ்ச்சி, மூன்றாவது நீர்வீழ்ச்சிக்கு சொல்லும்போது வழியில் மிகவும் ஏற்ற இறக்கமான பாதைகள் நிறைந்திருப்பதாலும் சரியான பாதை இல்லாததாலும் நிச்சயம் அங்கு செல்வது எல்லோருக்கும் ஏற்றதல்ல. ஸோ கிட்ஸ்லாம் கூப்பிட்டு போகிறீங்க அப்படின்னும் போது நீங்கள் கொஞ்சம் சேஃபாகவே போக வேண்டியது இருக்கும் இந்த அருவிக்கு. ஏன்னா ரொம்ப பாதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கரடு முரடாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ பார்ப்போம், ஒரு வாட்டி போய் பார்த்தா தான் தெரியும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தலகோண அருவி. சென்னையிலிருந்து சுமார் 190 கிலோமீட்டர் தொலைவில். அட பாவிங்களா, ஃபஸ்ட்டு என்ன போட்டிருந்தீங்க? 100லேருந்து 150 கிலோமீட்டர் தூரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இருக்குது அப்படின்னு இங்கே தெளிவாக போட்டிருந்தாங்க. சுமார் 100லேருந்து 150ன்ட்டு. அப்புறம் ஏன் 190க்கு போனீங்க? நியூஸ் படிக்கிற என்னெல்லாம் தப்பாக நினைப்பாங்க மக்கள். தலகோண அருவி 190 கிலோமீட்டர் தொலைவில் தலகோண அருவி அமைந்துள்ளது. சித்தூர் மாவட்டத்தின் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா தேசிய பூங்காவுக்கு அருகில் உள்ளது. எல்லாமே சித்தூரில் தாங்க இருக்குது. அந்த சித்தூருக்கு போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எப்படி போகலாம் அப்படின்னா, நம்ம ரெட் ஹில்ஸ் தாண்டி அப்படியே ponneri தாண்டி போகலாம். ஸோ அந்த சரௌண்டிங்கே வந்து பார்த்திங்கன்னா நல்லா டெவலப்பிங் ஏரியா தான் ponneriயை பொறுத்த வரைக்கும். ஸோ ponneriயில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறையா வந்து அம்யூனிட்டிஸ் வந்ததுனால இப்போ லேண்டு சேல்ஸும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக போயிட்டுருக்கு. ஸோ இப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்திங்கன்னா 2017 430 ரூபா 500 ரூபாய்க்கு போயிட்டு இருந்த லேண்டோட வேல்யூ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போது ரைட் now 1200 ரூபா 1500 ரூபா அந்த ரேஞ்சில் வந்து போயிட்டுருக்கு. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி சித்தூர் பக்கத்தில் இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா ponneri பக்கத்தில், தமிழ்நாடு பார்டரில், ஸோ ஆந்திரா தமிழ்நாடு பார்டரில் அப்படின்னா அதுக்கு முன்னாடி ரெட் ஹில்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ponneri ஜங்ஷனு, மீஞ்சூர், இந்த மாதிரி லொக்கேஷன்ஸ்லாம் இடம் வாங்குற மாதிரி இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவங்க மூலிமா உங்களுக்கு நிறையா ப்ராப்பர்ட்டிஸ் கிடைக்கும். ஸோ தலகோண அருவியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டிங்களா? இதோட ஹைட் வந்து பார்த்திங்கன்னா சுமார் 270 அடி உயரத்தில் உள்ள இந்த தலகோண அருவி ஆந்திர மாநிலத்தின் மிக உயரமான நீர்வீழ்ச்சி ஆகும். சேசாசலத்தின் மலைப்பங்கான அடர்ந்த காடுகளுக்கு நடுவே தலைகோணாவுக்கு செல்லும் சாலை அமைந்துள்ளது. ஸோ இது ஒரு அருவி. அதுக்கப்புறம் சதாசிவ அருவி எங்கே இருக்குன்னு பார்த்தலாமா? சென்னையிலிருந்து சுமார் 100 கிலோமீட்டர் தொலைவில் இந்த அருவி அமைந்துள்ளது. சென்னையிலிருந்து அம்பத்தூர், திருவள்ளூர், நகரி, புத்தூர், தடகு வாயிலாக வேணுகோபாலபுரத்தை அடைய வேண்டும். அங்கிருந்து செம்மண் நிறைந்த சாலையில் செல்ல வேண்டும். இங்கு 4 சக்கர வாகனத்தில் செல்வது கடினம் என்பதால் பைக்கில் செல்வது சிறப்பானது. ஸோ 4 வீலரில் போகும்போது இந்த இடத்துல ரொம்ப ரிஸ்க்காக இருக்குமா? ஸோ இதுக்கு முன்னாடி இருக்கிற அருவி வந்து பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் 2 வீலர் 4 வீலர் எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் இங்கே வெறும் 2 வீலர் மட்டும் தான் எடுத்துகிட்டு போக முடியும். சாலை வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த சாலையில் பைக்கில் செல்லும் போது ஒரு புறத்தில் உள்ள வளைவான மலைகள் கண்டு ரசிக்க முடியும்.
நக்லேறு எனும் பகுதி தான் அந்த மலையின் அடிவாரம். அங்கிருந்து ட்ரெக்கிங் சென்று தான் நீர்வீழ்ச்சியை அடைய முடியும். ஸோ இதுக்கு முன்னாடியும் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெக்கிங் பற்றி போட்ட மாதிரி இருந்துச்சு. ஸோ அது நீங்கள் கவனிச்சிங்களான்னு தெரியல. ட்ரெக்கிங்கில் அனுபவம் உள்ளவர்கள் அந்த நீர்வீழ்ச்சிக்கு செல்லலாம். அங்கு மலை மேலே நின்ற பார்த்தால் சிறப்பான இயற்கை காட்சியை ரசிக்கலாம். அது எந்த அருவி? கைலாச கோண அருவி. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இதுவுமே வந்து நம்ம சதாசிவ அருவிலையும் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெக்கிங் மூலிமா போகிறது நல்லாயிருக்கும் அப்படின்றாங்க. வழியெங்கும் உள்ள சிறு பாதைகளில் உள்ள அம்புக்குறிகளை பின்தொடர்ந்தால் அருவியை சென்றடையலாம். ஸோ மேப் அவங்களே அங்கேயே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே வந்து 2 அருவி இருக்கான். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஐயாவாரி, அம்மாவாரி அப்படின்னு 2 இருக்குது. அதாவது ஐயாவாரி, அம்மாவாரி அருவிகள் என உள்ளூர் மக்கள் அழைக்கின்றனர். அருவிகளுக்கு அருகிலேயே சதாசிவேஸ்வரா ஆலயம் உள்ளது. அவரும் ஈஸ்வரன் தான் நினைக்கிறேன். சதாசிவ, ஆமாம், கண்டிப்பாக ஈஸ்வரர் தான். ஸோ மலை மேலே உணவு உள்ளிட்டவை கிடைக்காது என்பதால் நிச்சயம் நீங்கள் முன்னதாகவே அவற்றை தயார் செய்து எடுத்து வர வேண்டும். ஸோ அங்கே போகும்போது உங்களுக்கு ஃபுட் எதுவுமே இருக்காது. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஏதாவது ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு தான் போகணும். ஓகேங்களா? ஸோ அருவிகளை கடந்து கோவில்கள் இருப்பதால் அவற்றை தரிசித்த நினைப்பவர்களுக்கு இங்கு செல்லலாம். அருவி போன்ற இடங்களுக்கு அதிகாலையிலேயே சென்றால் மலைக்குள் மீண்டும் திரும்புவதற்கு சரியாக இருக்கும். மலைக்குள் இல்லைங்க, அது மாலைக்குள். தான் தப்பாக படிச்சிட்டேன். அருவி போன்ற இடங்களுக்கு அதிகாலையில் சென்றால் மாலைக்குள் மீண்டும் திரும்புவதற்கு சரியாக இருக்கும். ஆரே அருவியா? இது எங்கே இருக்குது? சென்னையிலிருந்து சுமார் 90 கிலோமீட்டர் தொலைவில் ஆரே அருவி அமைந்துள்ளது. தடா உள்ளிட்ட அருவிகளுக்கு சென்றவர்கள் புதிதாக அருவிகளுக்கு செல்ல வேண்டும் என விரும்பினார் அவர்களுக்கு ஆரே அருவி பொருத்தமானதாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் போகிற மாதிரி இருந்ததுன்னா எந்த அருவிக்கு போக போகிறீங்க அப்படின்றத வந்து முதல்ல கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து பார்த்திங்கன்னா நான் உங்ககிட்ட இருந்து கேதர் பண்ணிவிட்டு அதை பற்றின ஒரு வீடியோ கூட நம்ம பண்ணலாம். இந்த அருவியின் உண்மையான பெயர் சுவாமி சித்தேஸ்வரா கோண அருவி. ஆனால் ஆரே என்ற இடத்தில் இருப்பதால் இதை ஆரே அருவி என்று அழைக்கின்றனர். 5 அருவிகள் இங்குள்ளன. அதில் ஒரு அருவியில் கீழே உள்ள தாடகத்தின் ஆழம் குறைவு என்பதால் குழந்தைகள் உட்பட குடும்பத்தினருடன் இந்த அருவிக்கு செல்லலாம். கோடை காலத்திற்கு செல்ல மிகவும் பொருத்தமானது இந்த அருவி. ஏங்க, கீழே இருக்கிற மொத்தம் 6 அருவி இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு இருக்கிற கீழே இருக்கிற அருவி மட்டும்தான் ஆழம் கம்மி. அதில் மட்டும்தான் குழந்தைங்கள்லாம் வச்சு சேஃபாக நம்மளால் குளிக்க முடியும். ஆனால் நீங்கள் மீதி இருக்கிற 5 அருவியை போய் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா பார்க்கலாம். நீங்கள் தனியாக போய் பாருங்கள், குழந்தைங்களை கூப்பிட்டு போக வேண்டாம். மேற்கூறியிட்ட அருவிகளில் பல அருவிகளுக்கு செல்லும் வழிகளில் குரங்குகள் பல தென்படும். அதனால் அவற்றிடமிருந்து நம் உடைமைகளை பாதுகாத்து கொள்ள வேண்டும். குரங்கு தானே அப்படின்னு போயிட்டு நீங்கள் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை விட மோசமானவன் அந்த பையன் உள்ள. ஸோ அவன் எதனா நம்மளை பண்ணிடுவான். பலவும் வனம், மலைப்பகுதி என்பதால் அங்கு வாழும் மற்ற விலங்குகளுக்கு எவ்வித தொந்தரவும் ஏற்படுத்தாமலும் குப்பைகள் போன்றவற்றால் அப்பகுதிகளை அசுத்தமாக்காமலும் சுற்றுலா பயணிகள் இருக்க வேண்டும். இது நம்ம ஜனநாயக நாட்டில் ஒரு மனிதனாக பிறந்தவர்கள் அனைவரும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு நல்ல பழக்கம். அனிமல்ஸை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, குப்பை கண்ட இடத்துல போடக்கூடாது. ஸோ அதுவும் சுற்றுலா பகுதிகள்லாம் வந்து ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணோம். ஸோ இந்த பிபிசியோட நியூஸ் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள், என்னோடய எக்ஸ்ப்ளனேஷன் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து இந்த பிபிசி நியூஸ்காரங்க பண்ணியிருந்த இந்த மிஸ்டேக்லாம் எப்படின்றது சொல்லுங்கள். தகிக்கிறது, சகிக்க முடியலைங்க. Thanks for வாட்சிங்.